Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசின் நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டம் 2024 மற்றும் 2025க்கான திட்டத்தை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழக அரசு தரப்புலேருந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த நடைமுறைப்படுத்துறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு 100 பயனாளிகள் வந்து தேர்வு செய்கிறாங்க. ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதன் அடிப்படையில் மாத வருமானமாக ஒரு 15,000 வரைக்கும் வரக்கூடிய ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டத்துக்கான தகுதிகள் என்னென்ன, இந்த திட்ட விவரம் என்னென்ன சொல்கிறாங்க, எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்நடை பராமரிப்பு துறையின் மூலமாக நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புற ஏழை விதவைகள், கைவிடப்பட்ட மற்றும் ஆதரவற்ற பெண்களின் மேம்பாட்டிற்காக நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. இந்த திட்டத்தோட விவரம் என்ன சொல்கிறாங்கன்னா, பயனாளிகளுக்கு 4 வார வயதுடைய 40 அசில் இன கோழி குஞ்சுகளை கொள்முதல் செய்ய 50% மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களை பயனாளியை தேர்வு செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் 4 வார வயதுடைய அசில் இன கோழி குஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா 40 வந்து கொள்முதல் செய்யறதுக்கு 50% மானியம் வந்து வழங்குறாங்க. ஸோ செயல்படுத்தப்படும் இடம் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையை தவிர்த்து மற்ற அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊராட்சியிலுமே பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது அந்த கிராமத்திற்கு 100 பயனாளிகளை தேர்வு செய்ய இதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ தகுதிகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏழை பெண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் SHG அதாவது மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பயனாளி 50% பங்களிப்பு தொகை, அதாவது நீங்கள் வெறும் 1600 ரூபா நீங்கள் இதில் செலுத்துனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த திட்டத்தின் மூலமாக பயனாளியை இணைஞ்சிக்கலாம். தேர்ந்தெடுக்கப்படும் பயனாளிகளில் 30% பேர் SC மற்றும் ST, schedule tribe மற்றும் ஷெட்யூல் கேஸ்ட் பிரிவு சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு கிராமத்தில் 100 கோழி குஞ்சு தராங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதில் 70 கோழி குஞ்சுகள் பார்த்தீங்க அப்படின்னா SC மற்றும் ST பிரிவினர்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்க அப்படின்னா அருகில் உள்ள கால்நடை மருத்துவத்தில் அல்லது கால்நடை உதவி மருத்துவரிடம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் விண்ணப்பிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்வர் முகாம் மூலம் மக்களுடன் நேரடியாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா கால்நடை பராமரிப்பு துறையின் மூலமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் அசில் அப்படிங்கிற சொல்லி ஒரு கோழி இனம் இருக்குது. அந்த கோழி இனத்தில் ஒரு 40 கோழிகள் கொள்முதல் செய்யறதுக்கு 50% மானியம் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 1600 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது 1600 ரூபா நீங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த 1600 ரூபா கட்டினீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 50% மானியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அசில் இன கோழி குஞ்சுகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. செயல்படுத்தும் இடம் அப்படின்னா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துக்கும் ஒரு 100 பயனாளிகள் வந்து, அதாவது உங்கள் ஊரில் 100 பயனாளிகள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஊராட்சி ஒன்றியம்னு இருந்ததுன்னா அந்த ஒன்றியத்தில் 100 பயனாளிகள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இதுக்கு தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயனாளி ஏழை பெண்ணாக இருக்கணுங்கிறாங்க. அது போக முன்னுரிமையெல்லாம் யார் யாருக்கு கொடுக்குறாங்கன்னா எல்லாருமே அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா. ஏழை விதவைகள், கைவிடப்பட்ட ஆதரவற்ற பெண்கள், இவங்க மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான பெண்களும் வந்து அப்ளை பண்ணலாம். ஏழை பெண்ணாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு போக அவங்களுக்கு முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. விதவை, கணவனால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளி மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுவில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் செயல்படுங்க, அவங்களும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிக முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அருகில் உள்ள கால்நடை மருந்தகத்தில் நம்ம போயிட்டு அங்கே வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா மக்களுடன் முதல்வர் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த திட்டம், அந்த முகாம் வந்து உங்கள் ஊரில் நடந்தது அப்படிங்கிற பட்சத்தில் டைரெக்டாகவே நீங்கள் போயிட்டு அந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு தகுதியும் அனைத்து கிரைட்டீரியாவும் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தில் பயன்பெறலாம். அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மாதம் மாதம் ஒரு 15,000 to 20,000 வரைக்கும் கண்டிப்பாக இதுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதை மேலும் விரிவுபடுத்துறதுக்கு ஒவ்வொரு 6 மாதத்திற்கு ஒருக்கா பார்த்தீங்க அப்படின்னா இதை சிறப்பு திட்டங்கள்லாம் வந்து செயல்படும் அப்படின்னு தமிழக அரசு தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.